தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சட்டசபையில் புதிய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் பெண்கள், திருநங்கைகளுக்கு தொழில் தொடங்குவதற்கான மானியம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் மற்றும் கல்வி உதவித்தொகை, மாணவர்களுக்கும் பயனுள்ள பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டங்கள் மூலமாக உங்களுக்கோ அல்லது உங்களது உறவினர் நண்பர்களுக்கோ கண்டிப்பாக இந்த திட்டங்கள் ஏதாவது ஒன்றில் நீங்கள் பயன்பெறலாம். இது போன்ற அப்டேட்டை தெரிந்து கொள்ள way to Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பல்வேறு திட்டங்கள் பற்றி ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஆட்டோ ஓட்டும் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் ஆயிரம் பேருக்கு ரூபாய் ஒரு லட்சம் மானியம் வழங்கப்படும். இதற்கான விவரங்களை தொழிலாளர் நலத்துறை மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தொழிலாளர் நலத்துறை இருக்கு. அந்த துறை மூலமாக நீங்கள் இதற்கான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு உயர்வு. அதாவது எந்த ஒரு ஸ்கீமுக்காக இருந்தாலும், எந்த ஒரு கல்வி உதவித்தொகை இருந்தாலும் குறைந்தபட்ச ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்கணும். தற்போது எந்த ஒரு ஸ்கீமுக்கு பயனடைகிறதா இருந்தாலும் ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பழுதடைந்த உபகரணங்களுக்கு பதிலாக புதிய உபகரணங்கள் வழங்கப்படும். இத்திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர்கள், காதொலி கருவிகள் மற்றும் பிரெய்லி கை கடிகாரங்கள் வழங்கப்படுகிறது. இந்த உபகரணங்களை பெறுவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயல்படும் மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலமாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்து ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் பட்டாசு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு புத்தாக்க பயிற்சி வழங்கப்படுகிறது. இதை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் மூலம் செயல்படுத்தப்படும். அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் நவீன தொழில்நுட்ப யுத்திகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கப்படும். அதாவது ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரைனிங் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மூலமாக வழங்கப்படும். அடுத்த ஸ்கீம் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்க அலுவலர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்படும். அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒம்பது லட்சம் செலவில் கணினி வசதி மேம்பாடு. தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையத்தில் கணினி தொடர்பான வசதிகள் மேம்படுத்தப்படும். அடுத்த ஸ்கீம் புதிய தொழில் வாய்ப்புகள் குறித்து கல்வி தொலைக்காட்சியில் ஒளி ஒளிபரப்பப்படும். அதாவது புதிதாக வளர்ந்து வரும் தொழில் மற்றும் பிற தொழில் வாய்ப்புகள் குறித்து காணொலி காட்சி பதிவுகள், வீடியோ ரெக்கார்டிங் கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் பத்து புள்ளி பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் டிவி வசதி. அதாவது அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் இணையதள ஸ்மார்ட் டிவி வசதி வழங்கப்படும். இதன் மூலம் தொழிற்பயிற்சி பெறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும்.
மேலும் ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் அரசு தொழிற்பயிற்சி நிலைய விடுதிகளில் புதிய நூலகங்கள் அமைக்கப்படும். அடுத்த திட்டம் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழிலாளர்களுக்கு பயிற்சி. எழுபத்தி ஓரு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் உள்ள தொழில் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ தொழில்நுட்ப மையங்களின் மூலம் வசதிகள் செய்து தரப்படும். இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் எழுபத்தி ஓரு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் தனியார் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு தொழில் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ தொழில்நுட்ப மைய உட்கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்தி குறுகிய கால பயிற்சி வழங்கப்படுகிறது. அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பத்து இடங்களில் தடுப்பணை. ஆற்று நீரை சேமிக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் வெள்ள நீரின் தீவிரத்தை கட்டுப்படுத்தவும் திட்டம் மூலம் நீர் சேகரிக்கப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்த வழிவகுக்கும். மேலும் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் ஏழு மாவட்டங்களில் பத்து இடங்களில் அணைக்கட்டுகள் மற்றும் பகிரணைகள் அமைக்கப்படும். செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பத்து இடங்களில் அணைக்கட்டுகள் மற்றும் பகிரணைகள் அமைக்கப்படுகிறது. மேலும் ரூபாய் நூற்றி மூணு புள்ளி இருபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் மூன்று இடங்களில் தரைகீழ் தடுப்பணைகள் அமைக்கப்படும். திருவண்ணாமலை, திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த திட்டம் மேற்கொள்ளப்படும். மேலும் ரூபாய் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி மதிப்பீட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜமீன் கண்மாயிலான ஏழு குறுபாசன கண்மாய்கள் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் இரண்டு கோடி மானியத்தில் இருநூறு பெண்களுக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் வழங்கப்படும். சென்னையில் பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இருநூறு பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட இளஞ்சிவப்பு ஆட்டோ பிங்க் ஆட்டோ வாங்க ஒரு லட்சம் மானியம் வழங்கப்படும். பணிபுரியும் பெண்களுக்கு மகளிர் விடுதிகள் ஒரு கோடி ரூபாய் செலவில் திருவள்ளூர், திருப்பூர், தூத்துக்குடி, கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய ஆறு மாவட்டங்களில் மகளிர் விடுதிகள் மறுசீரமைக்கப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கள். கைம்பெண், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்கள் நலனுக்காக விழிப்புணர்வு கருத்தரங்கள் நடத்தப்படும். அடுத்த திட்டம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு ரூபாய் ஒரு கோடி மானியம். அதாவது கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள் உள்ள இருநூறு பயனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தலா ஐம்பதாயிரம் வீதம் ஒரு கோடி மானியம் வழங்கப்படும். அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு பயிற்சி. ஆறு அரசு சேவை இல்லங்கள் மற்றும் இருபத்தி ஏழு அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகங்களில் உள்ள மாணவிகளுக்கு இதன் மூலம் தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு பயிற்சி வழங்கப்படும்.
அடுத்த திட்டம் ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் விழிப்புணர்வு பலகைகள். அதாவது அனைத்து அரசு மற்றும் தனியார் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் குழந்தை திருமண சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு தொடர்பான விழிப்புணர்வு பலகைகள் அமைக்கப்படும். இதனால் குழந்தை தொழிலாளர் திருமணம் தடுக்கப்படும். அடுத்த திட்டம் சுற்றுலா பயணிகளுக்கு ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் சிறப்பு தங்கும் வசதிகள். எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, நாகூர், திருச்செந்தூர், வேளாங்கண்ணி, பழனி, ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய ஏழு சுற்றுலா தலங்களில் உள்ள முதியோர் இல்லங்களில் கூடுதல் படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் நாற்பது புள்ளி இருபது லட்சம் மதிப்பீட்டில் முதியோர்களுக்கு பயிற்சி. மாநில அரசு மானியம் பெறும் இருபத்தி மூணு முதியோர் இல்லங்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு ஒருங்கிணைந்த வளாகங்களில் உள்ள ரெண்டாயிரத்தி இருபது முதியோர்கள் பயனடையும் வகையில் யோகா, மூச்சு மற்றும் தியான பயிற்சிகள் வழங்கப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் பயிலரங்கங்கள். அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கு சத்துணவு ஊட்டுதல் மற்றும் தாய்மார்களுக்கு குழந்தை வளர்ப்புகளை ஆலோசனை குறித்து பயிலரங்கங்கள் ஒர்க் ஷாப் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அங்கன்வாடி பணியாளர்கள் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார்கள். அடுத்த திட்டம் பதிவு மற்றும் உரிமை இனி எளிதாக்கப்படும். தனியாரால் நடத்தப்படும் முதியோர் இல்லங்கள் மற்றும் பணிபுரியும் மகளிர் விடுதிகளின் பதிவு மற்றும் உரிமம் பெறும் நடைமுறைகள் சிம்பிள் கவர்னன்ஸ் திட்டம் மூலம் எளிதாக்கப்படும். இதன் மூலம் உணவு, உடை, இருப்பிடம், மின்சார வசதி ஆகியவை தங்கு தடையின்றி கிடைக்க வழிவகை செய்யப்படும். அடுத்த திட்டம் புதிய குடியிருப்பு கட்டடங்கள். செங்கல்பட்டு அரசினர் சிறப்பு இல்லத்தில் குழந்தைகளுக்கு கூடுதல் துயில் கூடங்கள், போதை தடுப்பு மையம், கண்காணிப்பாளர் மற்றும் உதவி கண்காணிப்பாளர்களுக்கான புதிய குடியிருப்பு கட்டடங்கள் ரூபாய் நான்கு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். அடுத்த திட்டம் ஒருங்கிணைந்த சிறப்பு கண்காணிப்பு மையம். எட்டு அரசு கூர்நோக்கு இல்லங்களில் உள்ள குழந்தைகளின் பாதுகாப்பினை கண்காணிக்க குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் இயக்குநரகத்தில் ஒருங்கிணைந்த சிறப்பு கண்காணிப்பு அமைப்பு உருவாக்கப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் ஐநூறு பயனாளிகளுக்கு மேல் உள்ள நானூற்றி ஐம்பத்தொன்று பள்ளி சத்துணவு மையங்களுக்கு முட்டை உரிப்பான் எக் பீலர் இயந்திரங்கள் வழங்கப்படுகிறது. அடுத்த திட்டம் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் பாதை திட்டம். அதாவது சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடு ஈடுபட்டதாக கருதப்பட்டு சென்னை அரசு கூர்நோக்கு இல்லத்தில் தங்க வைக்கப்படும் சிறார்கள் மீண்டும் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்கு பாதை திட்டம் செயல்படுத்தப்படும். அடுத்த திட்டம் ரூபாய் ரெண்டு புள்ளி எண்பது கோடி மதிப்பீட்டில் சென்னை, திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம், மதுரை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் மூலமாக இரவல் பெறுவோருக்கு மறுவாழ்வு இல்லங்கள் அமைக்கப்படும். அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் நிதியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டம்.
அதாவது பிஹெச்டி முடித்த மாணவர்களுக்கு இந்த முதலமைச்சரின் உதவித்தொகை திட்டம் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் பராமரிப்பிற்காக பனிரெண்டு புள்ளி இருபது கோடி உதவித்தொகை. நாற்பது சதவீதத்துக்கு மேல் பாதிப்படைந்த புற உலக சிந்தனையற்ற மதி இறுக்கமுடைய ஐயாயிரத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு ரூபாய் பனிரெண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி எழுபத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் உணவூட்ட மானிய உதவித்தொகை. சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் மறுவாழ்வு மையங்களில் தங்கியுள்ள ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து பேருக்கு நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களுக்கு ஹெலன் கெல்லர் விருது. அனைவருக்கும் தெரிந்த மாற்றுத்திறனாளிகள் நல ஆர்வலர் திருமதி ஹெலன் கெல்லரை இளம் தலைமுறைக்கு கொண்டு செல்ல இந்த விருது வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளி இருநூறு பேர் தங்கி போட்டித் தேர்வுக்கு படிக்க விடுதி வசதியும் சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்படும். இத்திட்டத்தில் பயன்பெற மாற்றுத்திறனாளி நலத்துறையை அணுகவும். செவித்திறன் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக செயல்படும் பத்து அரசு சிறப்பு பள்ளிகளில் சைகை மொழியில் எதிர்வினை குறியீடு கியூஆர் கோடு மூலம் அறிந்து கொள்ள பாடத்திட்டம் உருவாக்கப்படும். இதற்கு பனிரெண்டு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரூபாய் பதினொன்று புள்ளி அறுபத்தாறு லட்சம் மானியம். பார்வைத்திறன் குறைபாடுடையோர்கள் தங்கி படிக்கும் அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு சீருடைக்காக ரூபாய் அறுநூறு மானியமாக வழங்கப்படும். அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் இயன்முறை உபகரணங்கள். அறிவுசார் குறைபாடு மற்றும் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நவீன இயன்முறை உபகரணங்கள் வழங்கப்படும். இதற்காக சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மற்றும் திட்டங்களை தமிழ்நாடு அரசு சட்டசபையில் அறிவித்துள்ளது. சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்றை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட குறிப்பில் யோகாவை செய்வதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கிறது, இதயம் சீராக இயங்க வழிவகை செய்கிறது, மூட்டுக்கள் மற்றும் தசைகள் திறன் மேம்படுகிறது, நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை குறைக்கிறது, உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைக்கிறது, இளமை மற்றும் பொலிவை அளிக்கிறது, ஞாபக சக்தி, மனக்குவிப்பு திறன் மற்றும் செயல்திறனை அதிகரிக்கிறது, மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் அதிகரிக்கிறது என்பதால் அனைவரும் யோகா செய்ய தமிழ்நாடு அரசு அறிவுறுத்துகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.